ஓம் சக்தி. அருள்வாக்கும் அனுபவங்களும். சோதனை வந்தது, சோறு வளர்ந்தது. பாரதி நகர் மன்ற தலைவர், கிருஷ்ணகிரி. அன்னையின் திருவருளாலும் அடிகளார் அவர்களின் குருவருளாலும் தருமபுரி மாவட்டத்தில் நன்கு செயல்படும் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றங்களுள் எங்கள் மன்றமும் ஒன்று. ஏழை எளிய மக்களுக்கு அதிக எண்ணிக்கையில் இருமுடி ஏந்த வைத்து அன்னையிடம் மாலை செலுத்த வைத்து ஆறு வருடங்களாக பரிசு பெற்று வந்திருக்கிறோம். அடிகளாரை தெய்வமாக ஏற்க மறுத்த சிலருக்கு எங்கள் மன்றத்திலே வேப்பிலையுடன் காட்சி கொடுத்து பாடம் புகட்டி இருக்கிறாள் நம் அன்னை. அம்மாவின் ஆணைப்படி பிரசவத்தின் போது வசதியற்ற தாய்மார்களுக்கு எங்கள் மன்ற தொண்டர்கள் இரத்த தானம் செய்து வருகிறார்கள். ஒவ்வொரு வருடமும் நூத்தி எட்டு ஏழை மக்களுக்கு இலவசமாக மன்றத்து செலவில் இருமுடி அணிந்து அழைத்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு விழாவின் போதும் ஏழை எளியவர்களுக்கும் நலிந்த பிரிவினர்களுக்கும் உழைத்து வாழ வேண்டி தொழிற்கருவிகளையும் உபகரணங்களையும் வாங்கி கொடுத்து வருகிறோம். ஒவ்வொரு அமாவாசையின் போதும் சுமார் ஐநூறு பேருக்கு மேல் அன்னதானம் செய்து வருகிறோம். எங்கள் மன்ற தொண்டர்கள் கனவில் அடிக்கடி நம் ஆன்மீக குரு தோன்றி இன்னின்ன பணி செய் என்று கட்டளையிட்டு விடுகிறார்கள். அதனை தலைமேற்கொண்டு சிரத்தையுடன் செய்து முடிக்கிறோம். எங்கள் மன்றத்தின் வளர்ச்சிக்கு இதுவே காரணம். முப்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று அன்று தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் எங்கள் மாவட்டத்திற்கு வருகை தந்தார்கள். இந்த மாநிலத்தின் முதல்வர் வருகிறார், எல்லா நிறுவனங்களும் அவருக்கு வரவேற்பு தருகின்றன. நாமும் அவர்களை உரிய மரியாதையுடன் வரவேற்க வேண்டும், அதுதான் நல்ல பண்பாடு என்று எண்ணினோம். நம் நோக்கத்தை புரிந்து கொள்ளாமல் நமக்கு கட்சி முத்திரை குத்தி விடுவார்களோ என்ற தயக்கமும் ஏற்பட்டது. மன்றத்தில் இது பற்றி கலந்துரையாடினோம். நம் மன்றம் சார்பாக தமிழக முதல்வருக்கு வரவேற்பு அளிக்க வேண்டும், என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் என விவாதித்தோம். முதல்வரை சுற்றி பலமாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் இருக்கும். அதிகாரிகள் நம்மையெல்லாம் நெருங்கிவிட மாட்டார்கள். காவல்துறையின் கெடுபிடி அதிகமாக இருக்கும். இந்த வம்பெல்லாம் நமக்கு எதற்கு என்று சிலர் தயக்கம் காட்டினார்கள். சரி, யோசிப்போம் என்று கூறிவிட்டு அன்னைக்கு தீபாராதனை செய்துவிட்டு புறப்படுவோம் என்று தீபாராதனை காட்டிய போது அடிகளார் படத்தில் இருந்த மாலை தானாக கழன்று விழுந்தது. சக்தி அம்மா நமக்கு உத்தரவளித்து விட்டாள். முதல்வருக்கு மன்ற சார்பில் வரவேற்பு தருவது சிரமமாக இருக்காது என்று கூறினார்கள். முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வருகையை ஒட்டி ஊர் எல்லையில் மக்கள் திரண்டு நின்றபடி இருந்தனர்.
செவ்வாடை தொண்டர்களும் நின்றோம். ஒரு காவல்துறை அதிகாரியிடம் சென்று எங்கள் ஆதிபராசக்தி மன்றம் சார்பாக முதல்வருக்கு அன்னையின் குங்கும பிரசாதங்களை கொடுக்க விரும்புகிறோம், உதவுகிறீர்களா என கேட்டோம். முதல்வரை பார்ப்பதெல்லாம் சிரமம். பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாம் நின்று பார்த்துவிட்டு திரும்ப போய்விட்டார்கள். நீங்கள் இங்கே நிற்பது வீண், பேசாமல் போய் சேருங்கள் என்றார் ஒரு காவல்துறை அதிகாரி. சரி சார், நாங்களாக முதல்வர் காரை நிறுத்த மாட்டோம். எங்கள் செவ்வாடையை பார்த்துவிட்டு அவர்களே காரை நிறுத்துவார்கள். அப்போது அம்மாவின் பிரசாதத்தை கொடுத்துவிட்டு திரும்பி விடுவோம் என்று சொல்லிவிட்டு அமைதியாக சாலை ஓரத்தில் நின்றோம். அந்த சமயம் முதல்வரின் கார் நாங்கள் நின்றிருந்த இடத்தில் நெருங்கியதும் சொல்லி வைத்தாற் போல நின்றது. முதல்வர் எங்களை அருகே வருமாறு அன்புடன் அழைத்தார், விசாரித்தார். அவரிடம் அன்னையின் பிரசாதமான குங்குமம், எலுமிச்சம்பழம், கலச தீர்த்தம், புஷ்பம் முதலியனவற்றை கொடுத்தோம். முதல்வர் அவற்றை பய பக்தியுடன் வாங்கி கண்ணில் ஒற்றிக்கொண்டு விடை பெற்று கொண்டார். எங்களுக்கும் திருப்தி. இதையெல்லாம் பார்த்த மற்ற மந்திரிகள், அதிகாரிகள் ஆச்சரியத்தில் வாய் பிளந்தபடி இருந்தனர். எங்களை விரட்டிய காவல்துறை அதிகாரி, உங்கள் செவ்வாடைக்கு இவ்வளவு மரியாதையா? இன்றைக்குத்தான் உங்கள் செவ்வாடையின் மதிப்பை தெரிந்து கொண்டேன் என்றார். சார், எங்கள் அம்மா என்ன சொல்லியிருக்கிறாள் தெரியுமா? ஆன்மீகத்திற்கு பின்னால் தான் அரசியலே தவிர அரசியலுக்கு பின்னால் ஆன்மீகம் அல்ல என்று சொல்லியிருக்கிறாள். ஒரு மாநிலத்தின் முதல்வராக வருபவருக்கு உரிய மரியாதை கொடுத்து வரவேற்கவே நாங்கள் வந்தோம். எந்த கோரிக்கையும் வைப்பதற்கு அல்ல என்று தெளிவுபடுத்தினோம். நம் தாய் செவ்வாடைக்கு எவ்வளவு மதிப்பையும் மரியாதையையும் உண்டாக்கி கொடுத்திருக்கிறாள். அந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் தக்கபடி நாமெல்லாம் எடுத்துக்காட்டாக விளங்கிட வேண்டும். நம் தொண்டர்கள் ஒழுக்கத்தின் சின்னமாகவும் பண்பாட்டு சிகரமாகவும் விளங்க வேண்டும் என்பதை உணர்த்தவே மேற்கண்ட நிகழ்ச்சியை சுட்டிக்காட்ட வேண்டி இருக்கிறது. எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று அன்று அன்னையை வேண்டிக் கொண்டு ஆடிப்பூர விழாவை சிறப்பாக கொண்டாட விரும்பினோம். அந்த சமயத்தில் கிருஷ்ணகிரியிலும் அதை சுற்றியுள்ள கிராமங்களிலும் கடுமையான வறட்சி நிலவியது. அம்மாவை நினைத்து மழை பெய்ய வேண்டும் என்று வேண்டியபடி சுமார் மூவாயிரம் சக்திகள் விரதம் இருந்தோம். ஆடிப்பூர நாளன்று அம்மாவின் திருவுருவப் படத்தை அலங்கார தேரில் வைத்து வேப்பிலை ஆடை உடுத்தி தீச்சட்டிகள், கஞ்சி கலயங்கள் சுமந்தபடி பம்பை உடுக்கையுடன் ஊர்வலம் புறப்பட்டோம். ஊர்வலத்திற்கு முதல் நாள் இரவே சுமார் பத்து மணி அளவில் அம்மாவின் படத்தில் இருந்து மலர் மாலை வளரத் தொடங்கி கீழே இறங்கத் தொடங்கியதும் மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. இரவு பிடித்த கனமழை மறுநாள் காலை ஆறு மணி வரை விடாமல் பெய்தது. ஒரே இரவில் வற்றி கிடந்த ஏரிகள், குளங்கள், கிணறுகள் நிறைந்துவிட்டன.
காலை எட்டு மணிக்கு தொடங்கிய ஊர்வலம் பகல் இரண்டு மணி அளவில் நிறைவுற்றது. அம்மாவின் கருணையினால் தான் மழை பெய்தது என்பதை நேரில் கண்ட ஊர் பொதுமக்களும் கிராம மக்களும் கூட்டம் கூட்டமாக மன்றத்தில் குவிய ஆரம்பித்து விட்டனர். ஆடிப்பூர விழாவையொட்டி சுமார் இரண்டாயிரம் பேருக்கு மட்டுமே அன்னதானத்திற்கு தயார் செய்து வைத்திருந்தோம். மன்றத்தில் கூடிய கூட்டமோ இரண்டு மடங்கு அதிகம் இருந்தது. எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்ற அச்சம் வந்துவிட்டது. அன்னதான விஷயத்தில் மட்டும் எந்த குறையும் வந்துவிடக் கூடாதே. மற்ற எந்த குறை வந்தாலும் அம்மா பொறுப்பாள், மன்னிப்பாள். அன்னதான விஷயத்தில் நாம் சோடை போய்விடக் கூடாதே என்று கலங்கினோம். அம்மா தாயே, சாப்பாடு இல்லை என்ற குறை வராதபடி நீதான் சோதனையிலிருந்து மீட்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு சோறு நிரம்பிய அண்டாக்களின் முன்பு மூலமந்திரம் சொல்லி தீபாராதனை காட்டி திருஷ்டி கழித்து அன்னதானத்தை தொடங்கினோம். அம்மா எங்களை கைவிடவில்லை. அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரமாக அவை மாறின. அம்மாவின் திருவருளும் அடிகளார் குருவருளும் அங்கே துணை நின்றன. எடுக்க எடுக்க சோறு வளர்ந்தபடியே இருந்தது. உணவு தீர்ந்து போயிற்று, எனக்கு கிடைக்கவில்லை என்று எவரும் சொல்லாதவாறு சோறு பொங்கி வளர்ந்தது. ஊரார் முன்னும் உலகத்தார் முன்னும் எங்கள் மன்றத்தின் பெருமை குலையாதபடி காத்தாள் அன்னை. ஒரு வீட்டிற்கு விருந்தாளியாக சென்ற இயேசு குறைவாக இருந்த திராட்சை ரசத்தை பெருக்கி காட்டி அற்புதம் புரிந்த கதையை கிறிஸ்தவர்கள் புகழ்ந்து போற்றுகின்றனர். இன்று மன்றங்களில் தன் பக்தர்களின் திருமண வீடுகளில் அன்னை சோறு வளர்த்து அற்புதம் புரிகிறாள். தெய்வ சக்தியை புலப்படுத்துகிறாள். தான தருமங்களை வலியுறுத்துகிறாள். ஆன்மீக உணர்வை ஊட்டுகிறாள். சுயநல போக்கு கூடாது என்கிறாள். மனித குலத்திற்கு தொண்டு செய்ய தூண்டுகிறாள். அவள் அருள் விளையாட்டு தொடர்கிறது. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற நடைபெற்று கொண்டிருக்கிற நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். அவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.